சென்னையை அடுத்த மறைமலை நகரில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்ட நபர் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் உயிரிழப்பு. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அடுத்த 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என தகவல். கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் நாளையும் நாளை மறுநாளும் அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுத்தது வானிலை நடுவம். சென்னை காயிதமில்லத் மகளிர் கல்லூரி வளாகத்தில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்திரா காந்திக்கு சிலை மாநகராட்சி கூட்டத்தில் தீர்மானம். கிருஷ்ணகிரி தொகுதியில் அதிமுக சட்டப்பேரவை உறுப்பினர் அசோக்குமார் வெற்றி பெற்றது செல்லும் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு. சென்னை பசுமை வழி சாலையில் உள்ள எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு வெடிகுண்டு மிரட்டல். காவல்துறை நடத்திய ஆய்வில் புரளி என தகவல். புதுச்சேரியில் நிதி நெருக்கடியை சமாளிக்க மதுபானங்களின் விலையில் 33 ரூபாய் முதல் 325 ரூபாய் வரை அதிகரிப்பு. சேலம் பெரியார் பல்கலைக்கழக பொறுப்பு துணைவேந்தர் பதவியிலிருந்து பெரியசாமி நீக்கம். ஆட்சிமன்ற குழு கூட்டத்தில் நடவடிக்கை. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்யும் கனமழை காரணமாக மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 4000 கன அடியாக அதிகரிப்பு. பெங்களூருவிலிருந்து தாம்பரத்திற்கு மகிழுந்தில் கடத்தப்பட்ட 215 கிலோ குட்கா போதைப்பாக்கு வாலாஜா அருகே பறிமுதல். 2 பேர் கைது.